கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இறையருள் இந்த நாளிலும் உங்களை வழிநடத்தட்டும். இந்த நாளுக்கு தேவையான ஆசீர் இறைவன் உங்கள் மீது பொழிந்து சமாதானத்தில் நிலைத்திருக்கச் செய்வாராக. உங்களுடைய உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்திருக்க இறைவன் அருள் புரிவாராக. உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய அன்பின் வழியில் நடக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கடவுள் நம்மை அன்பு செய்கின்றார். தன் ஒரே மகனை நமக்காக கொடுத்து நம்மை அன்பு செய்கின்றார். நம் பாவங்களுக்கு கழுவாயாக தன் மகனை ஒப்புக் கொடுத்து கடவுள் அன்பு செய்கின்றார். அன்பு கடவுளிடமிருந்து பிறப்பெடுக்கின்றது. இப்படி கடவுளிடமிருந்து பிறப்பெடுத்த அன்பு நிறைவு பெறுவது எங்கே? நம்முடைய அன்றாட வாழ்விலே. கடவுள் கடவுளால் அன்பு செய்யப்படுகின்ற நாம் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களை அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றோம். இப்படி அன்பு செய்து வாழ கடவுள் கட்டளைகளை கொடுக்கின்றார். நம்மை சுமைகளால் அழுத்த அல்ல, மாறாக சுகமான வாழ்வு வாழ்வதற்காக. இப்படி கட்டளைகள் கொடுத்த கடவுள் விடுதலை பயண இருபதாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது மோசே வழியாக பத்து கட்டளைகளை கொடுத்து மக்களை நெறிப்படுத்துகின்றார், ஒழுங்குபடுத்துகின்றார், அவர்கள் வாழ்வதற்கான வழியை காட்டுகின்றார். இந்த பத்து கட்டளைகளும் எதை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன? இறை உறவையும் பிறர் உறவையும் அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. இப்படி இறைவனுடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்து அதன்படி ஒழுகுகின்ற பொழுது, வாழ்கின்ற பொழுது, இணைச்சட்ட நூலை நாம் திரும்ப திரும்ப கடவுள் சொல்லுகிற வார்த்தை, என் கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி வாழ்வாயே என்றால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பாய். உன் வழியாய் நீ நிற்கின்ற இடம் ஆசீர்வதிக்கப்படும், தொடுகின்ற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும், நீ செல்கின்ற போது ஆசீர்வதிக்கப்படுவாய், வருகின்ற போது ஆசீர்வதிக்கப்படுவாய், உன்னை நோக்கி வருகின்ற எது உனக்கு வாய்க்காது போகும், ஆண்டவர் உனக்காக போராடுவார், உன் கலயத்தில் எண்ணெய் தீர்ந்து போகாது, பாத்திரத்திலே மாவு குறைந்து போகாது, நீடிய ஆயுளை கொடுப்பார், நோய் நொடிகளை எடுத்து போடுவார். எத்தனை ஆசீர்வாதங்கள்! எப்பொழுது? இறை கட்டளைக்கு கடைபிடித்து நாம் வாழ்கின்ற பொழுது. இப்படி இறை உறவிலே நாம் இந்த ஆசீரை பெற்றுக்கொள்கின்ற பொழுது, அந்த இறை உறவில் வாழ்கின்ற நாம் பிறர் உறவிலும் நாம் அந்த கட்டளையை கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும். லேவியர் புத்தகம் பத்தொன்பது பதினெட்டிலே இவ்வாறு கடவுள் சொல்கின்றார், உன்னை நீ அன்பு செய்வதை போல உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்வாயாக என்று சொல்லி நம்மோடு வாழ்கின்ற மனிதர்களையும் நாம் அன்பு செய்ய வேண்டும்.
இந்த பத்து கட்டளைகளை இறைமகன் இயேசு மத்தேயு நற்செய்தி இருபத்தி இரண்டு முப்பத்தி ஏழு வசனங்களை படிக்கின்ற பொழுது இரண்டு கட்டளைகளாக சுருக்கி கொடுக்கின்றார். உன் கடவுளாக ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு அன்பு செய்வாயாக. அங்கே எந்தவித பாகுபாட்டிற்கிடமில்லை. உலகத்தில் பாதி கடவுள் பாதி என்று சொல்லி இரண்டையும் அன்பு செய்ய முடியாது. மாறாக நூறு சதவீதம் கடவுளுக்கு நம் வாழ்வை அர்ப்பணிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறை அன்பை, இறை உறவை பற்றி பேசிய கடவுள் இரண்டாவது நிலையிலே உன்னை நீ அன்பு செய்வதை போல உனக்கு அடுத்திருப்பவனை அன்பு செய்வாயாக. நாம் எதையெல்லாம் எதிர்பார்க்கின்றோமோ அதெல்லாம் பிறருக்கு நாம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் மத்தேயு நற்செய்தி பொன் விதியிலே சொல்லப்படுகிறது. நீ எதெல்லாம் பிறர் உனக்கு செய்ய வேண்டும் எதிர்பார்க்கின்றாயோ அதை நீ பிறருக்கு கொடு என்று சொல்லி அங்கீகாரம், ஏற்றுக்கொள்ளுதல், இரக்கம், மன்னிப்பு, பரிவு, நட்பு, பாசம் இதெல்லாம் பிறர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களை நாம் பிறருக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நாம் கொடுக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்றது என்ன? யோவான் புத்தகம் பதினைந்து ஒன்பதிலே கடவுளுடைய அன்பில் நிலைத்திருப்போம். கடவுளுடைய அன்பில் நிலைத்திருக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற பாக்கியம் என்ன? யோவான் பதினைந்து பதினொன்றில் என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் இயேசு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். நம் வாழ்வு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும், ஆசி பெற்றதாக இருக்கும். இதைத்தான் இயேசு பிறந்த பொழுது விண்தூதர்கள் பாடியது லூக்கா இரண்டு பதினான்கிலே, பூவுலகில் நல்மனதோருக்கு அமைதியும் சந்தோஷம் உண்டாகட்டும் என்று சொல்லி. இந்த மகிழ்ச்சி நம்மில் குடிகொள்ள வேண்டும். இந்த மகிழ்ச்சி நாம் இந்த உலகிலே அனுபவிக்கின்ற பொழுது நிலை வாழ்வின் மகிழ்ச்சி நிறைவாய் தங்கும். அப்படி என்றால் நான் என்னோடு இருக்கின்ற மனிதர்களிலே நான் கடவுளை கண்டுகொள்ள முற்பட வேண்டும். நான் கடவுளுக்கு உதவி செய்வதாக கரங்களை விரித்து கொண்டு என் சகோதர சகோதரிகளுக்கு கரங்களை குறித்து குறுக்கிக் கொண்டேன் என்றால், மூடிக்கொண்டேன் என்றால் அன்பு நிறைவு பெறுவது இல்லை. நான் கடவுளுக்கும் கோவிலுக்கும் ஆயிரம் ஆயிரமாக கொட்டிவிட்டு அடுத்த வீட்டில் இருக்கின்ற பசியோடு இருக்கின்ற அயலாரை நான் கண்டுகொள்ளவில்லை என்றால், என் குடும்பத்திலே கஷ்டப்படுகின்ற மனிதர்களை நான் கண்டுகொள்ளவில்லை என்றால், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கணவன் மனைவி படுகின்ற துன்பங்களை நான் அறிந்து கொள்ளாமல் உதாசனப்படுத்தினேன் என்றால், என் வார்த்தையாலும் என்னுடைய சொல்லாலும் அவர்களை காயப்படுத்தி இன்னும் அதிகமாக வேதனைப்படுத்தி கொண்டிருந்தேன் என்றால், நான் உண்மையாக இறை அன்பிலே வாழவில்லை, இறை உறவிலே வாழவில்லை. அதைத்தான் இறை முதல் வாசகம் சொல்லிக் கொடுக்கிறது. கடவுளை அன்பு செய்வதாக சொல்லிக்கொண்டு தன்னோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை வெறுப்பவர் பொய்யர் என்று சொல்லப்படுகின்றார். அன்பு சொந்தங்களே, கடவுள் அன்பின் உருவாய் நம்மை படைத்திருக்கின்றார். ஏனெனில் நாம் கடவுளின் சாயலை தாங்கி இருக்கின்றோம். இப்படி கடவுள் சாயலை தாங்கி இருக்கிற நாம் அந்த அன்பை வெளிப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். இறுதி தீர்ப்பின் பொழுது இந்த அன்பின் அடிப்படையாகத்தான் நாம் தீர்ப்பிடப்படுவோம்.
மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று இருக்க வசனங்களிலே, நான் பசியாக இருந்தேன், தாகமாக இருந்தேன், கா அந்நியனாக இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன் என்று சொல்லிவிட்டு உதவி செய்தவர்கள் அனைவருக்கும் நிலை வாழ்வை கொடுப்பார். அப்பொழுது அவர்களுக்கு அவர்களும் கேட்பார்கள், செய்யாதவரும் கேட்பார்கள், எப்போது நீர் பசியாக இருந்தீர், எப்போது நீர் தாகமாக இருந்தீர், எப்போது நீ அந்நியனாக இருந்தீர் சொல்லுகின்ற பொழுது அங்கே கடவுள் சொல்லுகின்ற வார்த்தை, சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். அந்த இடத்துல கடவுள் என்று தெரிந்து விட்டால் நான் நிச்சயமாக செய்திருப்பேனே, நீ பசியாக இருப்பதாக, நீ தேவையில் இருப்பதாக நான் அறிந்திருந்தேன் என்றால் நான் உதவி செய்திருப்பேனே என்று சொல்லி கடவுளுக்கு நாம் சொல்லி சாக்கு போக்கு சொல்ல முடியாது. சின்னஞ்சிறியவர்களுக்கு செய்யாத போதெல்லாம் எனக்கு நீ செய்யவில்லை என்று சொல்லுவார். அப்படி என்றால் நம்முடைய கண்கள் முக முதலிலே நம்மோடு இருக்கின்ற மனிதர்களை பார்க்க வேண்டும். அன்னை தெரசாவை புனிதியாக மாற்றியது அவருடைய கண்கள் தேவையில் இருக்கின்ற மனிதர்களை கண்டுகொண்டது. தேவையில் இருக்கின்ற மனிதர்களிலே இறை அன்பை கண்டுகொண்டது. அங்கே வேதனையில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் இயேசு வேதனைப்படுவதாக அவர் கண்டார். எனவேதான் இறை அன்பும் பிறர் அன்பும் அங்கே இணைந்து சென்றது. இறைவனும் மகிமைப்படுத்தப்பட்டார், இறை உள்ளங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டன. அன்பு சொந்தங்களே, இன்று கடவுள் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு இதுதான், கட்டளை இதுதான். கடவுள் நம்மை அன்பு செய்வது அவருடைய அன்பின் பெருக்கு. நாம் ஒருவர் ஒருவரை அன்பு செய்வது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுகின்ற பொழுது அதற்கான ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் நன்மைகளும் நம் வாழ்வில் வந்து சேரும். நாமும் ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். அப்பொழுது கடவுளுடைய கட்டளை பிறரை அன்பு செய்வதும் அதன் வழியாக கடவுளை அன்பு செய்வதும் நமக்கு சுமையாக அல்ல, சுகமான வாழ்வை பெற்றுக் கொடுக்கும், ஆசீர்வாதம் மிகுந்த வாழ்வுக்கு நம்மை அழைத்துச் செல்லும். ஆகவே நம் குடும்ப உறவுகளை நேசிப்போம், தேவையில் இருப்பவர்களை அன்பு செய்வோம், கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவோம், துன்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஆறுதல் மொழிகளால் அவர்களுக்கு உதவி செய்வோம். யாருக்கெல்லாம் என்னால் சிறு சிறு உதவிகள் செய்ய முடியுமோ அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்து நான் இயேசுவின் பிள்ளை என்பதை வெளிப்படுத்தி காட்ட முயற்சிப்போம். கடவுள் நம்மை வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
அன்பே கடவுள் என்றார், அன்புக்கு ஈடேது சொல்? அன்பே இன்பம் என்றார், அன்புக்கு விலையேது சொல்? அன்பே கடவுள் என்றார், அன்புக்கு ஈடேது சொல்?